யாவருக்கும் வணக்கம். இன்று இலங்கை மத்திய வங்கி தனது பெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நாணய கொள்கை அறிக்கையினை வெளியிடுகின்றது. அதாவது இது ஆண்டிற்கு நாம் இந்த வகையிலான இரு அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றோம். இதனை அடுத்து இது முதலாவது அறிக்கையாக காணப்படுகின்றது. அடுத்த அறிக்கையை நாம் ஆகஸ்ட் இந்த வருட ஆகஸ்டில் வெளியிட உள்ளோம். இன்று நாம் இந்த அறிக்கை தொடர்பில் காணப்படுகின்ற சில முக்கிய விடயங்களை உங்களுக்கு இது தொடர்பிலான விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் வகையில் நாம் இன்று இதனை பகிர்கிறோம். அதாவது முக்கியமாக முதலில் மத்திய வங்கி சட்டத்தின் இருபத்தி ஏழு மற்றும் எண்பதாவது பிரிவு என்பவற்றிற்கு இசைவாகவே இந்த நாணய கொள்கை அறிக்கை வெளியிடப்படுகிறது. முக்கியமாக தொடர்புடைய மீளாய்வு கால பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட நாணய கொள்கை தீர்மானங்கள், இந்த தீர்மானங்களுக்கு பின்னாலே காணப்பட்ட சில அனுமானங்கள் மற்றும் அடிப்படைகளை பொதுமக்களுக்கும் ஏனைய பொருளாதார ஆர்வலர்களுக்கும் எடுத்து கொண்டு போகும் நிலை கொண்டு போவதற்காக, அதாவது இவை தொடர்பிலான தகவல்களை பகிர்வதற்காகவே இந்த அறிக்கையை நாம் வெளியிடுகின்றோம் இந்த சட்டவாக்கத்திற்கு ஏற்ப. இதில் தனிய இதில் முக்கியமாக பொருளாதார வளர்ச்சிக்கான தோற்றப்பாடு மற்றும் பணவீக்கத்திற்கான தோற்றப்பாடு, அத்துடன் இந்த தோற்றப்பாடு தொடர்பிலான இடர்நேர்வுகள் எவ்வகையில் அமைந்திருக்கின்றன என்பவற்றையும் இந்த அறிக்கை உள்ளடக்கிறது. தொடர்ந்து பார்க்கையில் இந்த நாணய கொள்கையின் அறி நாணய கொள்கை அறிக்கையின் நோக்கம் யாதாக அமைகிறது என்று என்று பார்க்கின்ற போது முக்கியமாக இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை நடவடிக்கைகள் தொடர்பிலான வெளிப்படைத்தன்மை, நாம் ஆங்கிலத்தில் கூறுகின்றோம் டிரான்ஸ்பரன்சி என்று, இந்த வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தும் நோக்குடனும் நாணய கொள்கை இந்த நாம் மேற்கொண்டுள்ள நாணய கொள்கை நடவடிக்கைகளின் ரஷனல் இது எவ்வகையில் அமைந்திருக்கின்றது என்பவற்றையும் அதற்கான காரணங்கள், பின்னணியில் எவ்வகையிலான தரவுகள், எவ்வகையிலான கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பவற்றையும் நாம் தெரிவிக்கும் நோக்குடனே இந்த நாணய கொள்கை அறிக்கையினை வெளியிடுகிறோம். அத்துடன் நாணய கொள்கை தொடர்பிலான பொறுப்பு கூறும் தன்மை, ஆங்கிலத்தில் நாம் கூறுகின்றோம் அக்கௌண்டபிலிட்டி என்று, இதனை அதிகரித்து அத்துடன் நாணய கொள்கை நடவடிக்கைகள் தொடர்பிலான மக்கள் மற்றும் ஆர்வலர்கள் அவர்களுடைய அந்த நம்பிக்கை தன்மையை வளர்க்கும் நோக்குடனே இந்த நாணய கொள்கை இவையும் நாணய கொள்கை அறிக்கையின் நோக்கங்களாக அமைகின்றன. அத்துடன் சில நான் முன்னர் குறிப்பிட்டது போல் பொருளாதார வளர்ச்சி மற்றும் பணவீக்கம் தொடர்பிலான தோற்றப்பாடு மற்றும் இந்த இடர் நேர்வுகளையும் நாம் இந்த அறிக்கையில் எடுத்துக்காட்டும் முகமா மூலமாக சந்தை பங் சந்தை பங்கேற்பாளர்கள் மற்றும் ஆர்வலர்கள் மற்றும் குடியிருப்புகள் இப்படியான இவ்வகை இப்படியான பரந்த அளவிலான பங்குதாரர்கள், ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அவர்களுக்கான வழிகாட்டலையும் இந்த நாணய கொள்கை அறிக்கை எடுத்து காட்டுகின்றது, கொடு வழங்குகின்றது. அத்துடன் முக்கியமாக பணவீக்க எதிர்பார்க்கைகளை நிலைநிறுத்தும் நோக்குடனும் அத்துடன் கொள்கை ஒருங்கிணைப்பினை மேம்படுத்தும் நோக்குடனும் இந்த நாணய கொள்கை அறிக்கை வெளியிடப்படுகிறது. தொடர்ந்து பார்க்கையில் சென்ற கடந்த நாணய கொள்கை அறிக்கைகளின் அதே வகையிலான ஒரு கட்டமைப்பையும் உள்ளடக்கத்தினையும் இந்த நாணய கொள்கை அறிக்கையும் கொண்டுள்ளது. முக்கியமாக முதலில் அறியாதவர்களுக்கு ஏற்றவாறு இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை கட்டமைப்பு எவ்வகையில் அமைந்துள்ளது என்பதனையும் இந்த நாணய கொள்கை அறிக்கையின் உள்ளடக்கத்தினை ஒரு சுருக்கமாகவும் நாம் சுருக்க அறிக்கையை வழங்குகின்றோம். அத்துடன் நாணய கொள்கை சுருக்கம் நாம் முன்னர் கூறியது போல் சென்ற ஆகஸ்டுக்கும் இதுவரைக்கும் இந்த தை மாதம் ஜனவரி மாத இறுதி வரைக்குமான காலப்பகுதியில் மேற்கொ மேற்கொள்ளப்பட்ட நாணய கொள்கை நடவடிக்கைகள் மற்றும் தீர்மானங்கள் பற்றியான ஒரு சுருக்கம் வழங்குகின்றோம். அத்துடன் முக்கியமான அம்சமாக முன்னர் கூறியது போல் பணவீக்கம் மற்றும் பொருளாதார தோற்றப்பாடு, அந்த அடிப்படை எதிர்வு கூறல், எதிர்வு கூறலுக்கு அடிப்படையாக இருக்கும் முக்கிய எடுகோள்கள், அனுமானங்கள் மற்றும் இவை இந்த தோற்றப்பாட்டிற்கான இடர் நேர்வுகள், அத்துடன் சென்ற மீளாய்வின் போது நாம் கண்டு நம்முடைய எறிவுகளுடனான எதிர்வு கூறல்களுடனான ஒரு ஒப்பீட்டினையும் நாம் வழங்குகின்றோம் இந்த அறிக்கையில். அத்துடன் தற்போதைய பொருளாதார நிலைமைகளையும் விவரிக்கின்றோம். முக்கியமாக இந்த முறை நாம் வெளியிட்டுள்ள இந்த நாணய கொள்கை அறிக்கையில் மேலதிகமாக இரு சிறப்பு குறிப்புகள் வழங்கப்படுகின்றன. அதாவது பணவீக்க வீச்சு வரைபடத்தை எப்படி விளங்கிக் கொள்வது என்ற ஓர் தலைப்பிலான ஒன் ஒரு சிறப்பு குறிப்பும், இலங்கையின் பணச்சுருக்கத்தினை ஏற்படுத்திய விலை போக்குகள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்கள் என்ற ஓர் சிறப்பு குறிப்பையும் இந்த நாணய கொள்கை அறிக்கையில் நாம் வெளியிட்டுள்ளோம். இது பற்றி நாம் பின்னரும் பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கையில் நாணய கொள்கையை சுருக்கமாக நாம் பார்க்கின்ற போது இலங்கை மத்திய வங்கியானது நாணய கொள்கையை சென்ற ஆண்டு தொடர்ந்தும் சென்ற இந்த இந்த கா சென்ற மூன்று நாணய கொள்கை சுழற்சிகளிலும் அதன் அந்த தளர்வான நாணய கொள்கை நிலைப்பாட்டினையே பேணும் முகமாக பேணும் முக பேணும் வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதாவது கடந்த நாணய கொள்கை அறிக்கையிலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் நாம் பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பரில் கொள்கை வட்டி வீதங்களை வட்டி வீதங்கள் பேணப்பட்டன. அதே நிலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் நீங்கள் யாவரும் அறிந்திருப்பீர்கள், அதாவது ஓரிரவு கொள்கை வீதம் என்ற ஒரு புதிய ஒற்றை கொள்கை வீத பொறிமுறையினை இலங்கை மத்திய வங்கி அறிமுகம் செய்தது. அதற்கேற்ப ஓரிரை ஓரிரவு கொள்கை வீதம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ஏறத்தாழ அடிப்படை புள்ளி ஐம்பது அடிப்படை புள்ளி நடைமுறை குறைப்புடன் எட்டு சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டது. கடந்த நாணய கொள்கை அறிக்கையிலிருந்து இதுவரையான காலப்பகுதியை நாம் எடுத்து பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் கொள்கை வட்டி வீதங்கள் அதே அளவில் பேணப்பட்டன. அதாவது துணைநில் வைப்பு வசதி வீதம் எட்டு தசம் இரண்டு ஐந்து சதவீதமாகவும் துணைநில் கடன் வழங்கல் வசதி வீதம் ஒன்பது தசம் ரெண்டு ஐந்து சதவீதமாகவும் பேணப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரை நாம் பார்க்கின்ற போது மத்திய வங்கி ஒற்றை கொள்கை வீத பொறிமுறைக்கு நகர்ந்து சென்றது. இதற்கேற்ப ஓரிரவு கொள்கை வீதம், நாம் ஆங்கிலத்தில் கூறுகின்றோம் ஓவர் நைட் பாலிசி ரேட் என்று, இந்த ஓரிரவு கொள்கை வீதத்தை அறிமுகம் செய்தது. அந்த நாணய கொள்கை சுழற்சியின் போது, நாணய கொள்கை மீளாய்வின் போது ஓரிரவு கொள்கை வீதம் என்பது எட்டு சதவீதத்தில் நிர்ணயிக்கப்பட்டது. அதாவது ஐம்பது அடிப்படை புள்ளி நடைமுறை குறைப்புடன் இந்த எட்டு சதவீத மட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் நாம் பார்க்கின்ற போது ஓரிரவு கொள்கை வீதம் தொடர்ச்சியாக பேணப்பட்டது. தொடர்ந்து பார்க்கின்ற போது பணவீக்க வளர்ச்சி வளர்ச்சியை பார்க்கின்ற போது முதன்மை பணவீக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இரண்டாம் அரையாண்டு காலப்பகுதியில் வீழ்ச்சி அடைந்து செப்டம்பர் முதலான காலப்பகுதியில் தொடர்ச்சியாக எதிர்மறையாகவே காணப்பட்டது. இது ஓர் பணச்சுருக்க நிலைமையை ஏற்படுத்தியது. அதாவது இந்த பணச்சுருக்க நிலைமைக்கு முக்கிய காரணங்களாக அமைவன யாவன் யாதெனில் பார்த்தால் முக்கியமாக இந்த காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட, சென்ற ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட, பின்னர் தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் ஜனவரியிலும் மேற்கொள்ளப்பட்ட மின்சார கட்டணங்களினா மின்சார கட்டணங்களின் குறைப்பு, பாரிய குறைப்பு, நாம் எதிர்பார்த்ததை விட கணிசமான அளவு குறைப்பு, அத்துடன் நீர் கட்டணங்கள் மற்றும் தளம்பலான விலைகள் கொண்ட உணவுப் பொருட்கள் இவைகள் இவைகளின் இந்த நீர்மட்டங்கள் நீர் கட்டணங்களின் வீழ்ச்சி, அத்துடன் இந்த தளம்பல் அடையும் விலைகள் கொண்ட அந்த உணவுப் பொருட்களின் விலைகளின் மிதமடைதல் என்பன, அத்துடன் எரிபொருள் பண்டங்கள் இவைகளின் விலைகளும் கீழ்நோக்கி திருத்தியதனால் இது நாம் முன்னர் எதிர்பார்த்ததை விட தி கீழ்நோக்கி திருத்தியமை ஒரு முக்கிய ஒரு அம்சமாகும். இந் இவ்வகையிலான கீழ்நோக்கிய திருத்தங்களுக்கு பின்னர் பணவீக்கமானது வந்து இந்த எதிர்மறையான, அதாவது பணச்சுருக்க நிலைமைக்கு இட்டு செல்லப்பட்டது. தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற போது நம்முடைய எறிவுகளை பார்க்கின்ற போது முதன்மை பணவீக்கமானது நடுத்தர காலப்பகுதியில் ஏறத்தாழ ஐந்து சதவீதம் கொண்ட இலக்கிடப்பட்ட மட்டத்திற்கு படிப்படியாக உறுதி அடைவதற்கு முன்னர் அண்மைய காலத்தில் நாம் எதிர்பார்க்கலாம் இந்த பணவீக்கமானது தொடர்ச்சியாக இந்த ஓர் பணச்சுருக்கமான நிலைமையில், அதாவது ஒரு வீழ்ச்சியான போக்கினை கொண்டிருக்கும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். அதாவது பணவீக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் நடுப்பகுதி வரையான காலப்பகுதியில் இந்த ஒரு திருப்பம் ஏற்படலாம். அதாவது இது ஒரு நேர்மறையான ஒரு எல்லைக்குள் வந்து நம்முடைய இலக்கான ஐந்து சதவீதத்திற்கு சற்றும் அதிக மேலதிகமாகவும் காணப்படலாம் என நம்முடைய அறிவுகள் எடுத்து காட்டுகின்றன. பணவீக்கமானது பொருத்தமான கொள்கை வழிமுறைகளின் நடைமுறைப்படுத்தலினால் துணை அளிக்கப்பட்டு நடுத்தர காலத்தில் நாம் இலக்கிடும் அந்த ஐந்து சதவீத மட்டத்திற்கு மீள் திரும்பும் என நாம் எது என்று நம்முடைய எதிர்வுகள் கூறுகின்றன. தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது இம்முறை முதன்முறையாக மைய பணவீக்கத்தின் எறிவுகளும் நாம் வெளியிட்டுள்ளோம். அதாவது மைய ப பணவீக்கம் என்று நாம் கருதுவது யாதெனில் முக்கியமாக வலு மற்றும் வலு விலைகள் மற்றும் தளம்பலாடு தளம்பலான உணவு விலைகள், அதாவது நாம் ஆங்கிலத்தில் கூறுகின்றோம் எனர்ஜி அண்ட் வாலடைல் ஃபுட், இந்த இரு அம்சங்களையும் நீக்கியதே இந்த மைய பணவீக்கமாக காணப்படுகிறது. முதன் முறையாக இலங்கை மத்திய வங்கி தனது நாணய கொள்கை அறிக்கையில் இந்த மைய பணவீக்கத்தின் எறிவுகளையும் வெளியிட்டுள்ளது. இதன்படி மைய பணவீக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சில வரி திருத்தங்கள், அதாவது முக்கியமாக வட் பெறுமதிசார் வரி சீராக்கங்களின் அடிப்படை சீராக்கங்களின் விளைவாக சில அடிப்படை தளத்தாக்கங்கள், அதாவது புள்ளி விபரவியல் தளத்தாக்கங்கள் காணப்படுகின்றதனால் அண்மை காலத்தில் இது ஒரு வீழ்ச்சி போக்கினை கொண்டு இருந்தது அனு கொண்டிருந்து இது தொடர்ச்சியாக அந்த வீழ்ச்சி போக்கினை வீழ்ச்சி போக்கினையே காணப்படும் என்பதுடன் அதன் பின்னர் குறைந்த அளவிலான தளம்பலுடன் முதன்மை பணவீக்கம் இலக்குக்கு இலக்குடன் அந்த ஒரு போக்கினை கொண்டு இதுவும் நேர்மறையாக மீள் திரும்பும் என எதிர் நம்முடைய அறி அறிவுகள் கூறுகின்றன. நாம் முன்னர் கூறியிருந்தது போல் இந்த தோற்றப்பாட்டிற்கான சில இடர் நேர்வுகளையும் நாம் இனங்கண்டுள்ளோம். அதாவது மேல் நோக்கிய இடர் நேர்வுகளாக, அதாவது பணவீக்கம் நாம் எதிர்பார்த்ததை விட அதிக மட்டத்திற்கு இட்டு செல்லக்கூடிய சில காரணிகளை நாம் பார்க்கலாம். அதாவது வேளாண்மை உற்பத்தியினை பாதிக்கின்ற சில பாதகமான வானிலை நிலைமைகள் காணப்படலாம். அத்துடன் எதிர்பார்க்கப்படுகின்ற இறைத்திரட்சி பாதையிலிருந்து ஏதேனும் விலகல் ஏற்படும் பட்சத்திலும் இந்த பணவீக்கத்தின் மேல் ஓர் மேல் நோக்கிய அழுத்தம் ஏற்படலாம். நாம் எதிர்பார்ப்பதை விட உயர்ந்த மட்டத்திலான ரூபாய் தேய்மானமும் இப்படி இவ்வகையிலான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அத்துடன் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகளுக்கு மத்தியில் உலக உணவு மற்றும் வலு விலைகள், முக்கியமாக எரிபொருள் விலைகள் மீதான மேல் நோக்கிய அழுத்தங்களும் பணவீக்கத்தின் மீது ஓர் மேல் நோக்கிய அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். கீழ் நோக்கிய இடர் நேர்வுகளாக நாம் பார்க்கின்ற போது, அதாவது வலு விலை குறைப்புகளின் சாத்தியமான இரண்டாம் சுற்று தாக்கங்கள், அண்மை காலத்தில் ஏற்பட்ட கணிசமான கீழ்நோக்கிய வலுவிலை மின்சார கட்டண திருத்தத்திற்கு பின்னர் இதன் கசிவு தாக்கங்களாக சில விலைகள் மேலும் குறைவடையலாம். இது பணவீக்கத்தின் மேல் ஓர் கீழ்நோக்கிய ஓர் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அத்துடன் அத்தியாவசிய பொருட்களின் சாத்தியமான விலை குறைப்புகள், அத்துடன் பொதுமக்களின் குறைவடைந்த கொள்வனவு சக்தி தொடர்ச்சியாக காணப்படுவதும் பணவீக்கத்தின் மேல் கீழ் நோக்கிய இடர்நேர்வுகளாக காணப்படுகின்றன. தொடர்ந்து பார்க்கின்ற போது பொருளாதார வளர்ச்சியை நாம் பார்க்கின்ற போது நடுத்தர காலத்தில் இது ஒரு மெதுவான ஒரு வேகத்திலேனும் இது தன்னுடைய அந்த மீளெழுச்சியையும் மீளெழுச்சி துரிதத்தை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளர்ச்சிக்கு தற்போது எம்மிடம் உள்ள தரவுகள் வளர்ச்சிக்கு ஆதரவான அந்த கட்டமைப்பு சார் சீர்திருத்தங்கள் ஏதும் இல்லாத தரவுகளே எம்மிடம் உள்ளது. இதன் அடிப்படையில் பொருளாதாரம் நடுத்தர காலத்தில் அதன் முழு இயலாற்றத்திற்கும் பார்க்க குறைவாகவே செயற்படும் என எறிவு செய்யப்படுகின்றது இந்த சீர்திருத்தங்கள் இல்லாத பட்சத்தில். வளர்ச்சிக்கான தோட்டப்பாட்டையும் நாம் பார்க்கின்ற போது இதன் தொடர்பிலும் சில இடர்நேர்வுகள் காணப்படுகின்றன. அதாவது கீழ் நோக்கிய இடர்நேர்வுகளாக முக்கியமாக அண்மை காலங்களில் நாம் கண்டிருந்த இந்த தொழிலாளர்களின் வெளியேற்றம், அதாவது திறமைசாலிகளின், நாம் ஆங்கிலத்தில் கூறுகின்றோம் பிரெயின் ட்ரெயின் என்று, இந்த திறமைசாலிகளின் வெளியேற்றமானது தொழிலாளர் பற்றாக்குறைகளை ஏற்படுத்தி பொருளாதாரத்தில் ஒரு தாழ்ந்த அளவிலான உற்பத்தி திறனுக்கு வழிவகுக்கின்றது. அத்துடன் அசாதாரணமான வானிலை நிலைமைகள் மற்றும் காலநிலை மாற்றம் என்பன பொருளாதார நடவடிக்கைகளில் ஓர் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அண்மை காலத்தில் ஐக்கிய அமெரிக்காவின் கொள்கை மாற்றங்கள், ஐக்கிய அமெரிக்காவின் ஜனாதிபதியின் தேர்தலுக்கு பின்னரான ஏற்பட்ட சில கொள்கை மாற்றங்களுக்கு மத்தியில் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகள் நிச்சயமற்ற தன்மைகள் அதிகரித்து வருகின்ற இந்த தருணத்தில் வெளிநாட்டுத்துறை செயலாற்றத்தில் சில தாக்கங்கள் ஏற்படுத்தலாம். இவை கீழ் நோக்கிய வளர்ச்சியின் மீது ஆன கீழ் நோக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சில இடர்நேர்வுகளாக காணப்படுகின்றன. மேல் நோக்கிய இடர்நேர்வுகளை நாம் பார்க்கின்ற போது படுகடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் வெற்றிகரமான நிறைவின் தாக்கம், அத்துடன் வளர்ச்சி சார்ந்த புதிய கொள்கைகளின் அறிமுகம், அத்துடன் சுற்றுலாத்துறையின் மீளெழுச்சியின் காரணமாக ஏற்படும் சாத்தியமான கசிவு தாக்கங்கள், அதாவது தொடர்புடைய துறைகள் மீதான ஆம், நேர்மறையான தாக்கங்கள், சுற்றுலாவில் இருந்து ஏற்படும் நேர்மறையான தாக்கங்கள் என்பன வளர்ச்சியை மேல் நோக்கி நாம் அறிவு செய்வதிலும் பார்க்க மேல் நோக்கிய ஓர் நிலைமைக்கு இட்டு செல்ல செல்லக்கூடிய ச செல்லக்கூடிய சில காரணிகளாக நாம் இனம் கண்டுள்ளோம்.
தொடர்ந்து பார்க்கின்றோம். நான் முன்னர் கூறியிருந்தது போல் இந்த நாணய கொள்கை அறிக்கையில் நாம் முக்கியமாக இரு சிறப்பு குறிப்புகளை உள்ளடக்கியுள்ளோம். அதில் முக்கிய சிறப்பு குறிப்பாக இந்த பணவீக்க வீச்சு வரைபடத்தை எப்படி விளங்கிக் கொள்வது என்பது. அண்மை காலங்களில் நாம் நாணய கொள்கை இந்த நெகிழ்ச்சியான பணவீக்க இலக்கிடல் நாணய கொள்கை கட்டமைப்பிற்கு கீழ் நாம் நம்முடைய ஆண்டுதோறும் நம்முடைய நாணய கொள்கை சுழற்சிகள் நடைபெறுகின்ற போது அந்த பத்திரிகை வெளியீடுகளில் நாம் நம்முடைய இந்த பணவீக்க வீச்சு வரைபடத்தை பிரசுரித்து வந்திருந்தாலும் இது தொடர்பான விழிப்புணர்வு என்பது மக்கள் மக்களிடையிலும் இது தொடர்பான ஆர்வலர்களுக்கு மத்தியிலும் சற்று குறைவாகவே காணப்படுகின்றது. ஆகவே அந்த நோ இந்த ஓர் வெற்று இந்த தகவல் வெற்றிடத்தை நாம் நிரப்பும் நோக்குடனே இந்த சிறப்பு குறிப்பினை நாம் வெளியிட்டுள்ளோம். அதாவது முக்கியமாக இந்த வீச்சு வரைபடத்தில் எவ்வகையிலான தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன, முக்கியமாக அண்மைய காலத்தில் அடையப்பட்ட சில பெறுமதிகள் தரவுகளை இந்த வீச்சு வரைபடம் உள்ளடக்கிய அதே வேளையில் நம்பிக்கை இடைவெளிகள், அதாவது ஆங்கிலத்தில் கூறுகின்றோம் கான்ஃபிடன்ஸ் இன்டர்வல்ஸ் என்று, அதாவது எவ்வகையில் இந்த ஒரு குறிப்பிட்ட மாறி, இப்போ உதாரணத்திற்கு பணவீக்க மாறி என்பது எவ்வகை எவ்வகையிலான ஒரு மட்டத்தை எய்தலாம், எட்டலாம் எதிர்வரும் காலத்திலும், இதற்கான சாத்தியம் எவ்வகையில் அமைந்துள்ளது என்பதனை இந்த பணவீக்க வீச்சு வரைபடம் எடுத்து காட்டுகின்றது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களையும் இது தொடர்பிலான விரிவான ஓர் எளிதாக விளங்கக்கூடிய விளக்கத்தையும் நம்முடைய அறிக்கையில் நாம் உள்ளடக்கியுள்ளோம். தொடர்ச்சியாக பார்க்கின்றோம். அதாவது இரண்டாவது சிறப்பு குறிப்பாக இலங்கையின் பணச்சுருக்கத்தினை ஏற்படுத்திய விலைப்போக்குகள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்கள். பணச்சுருக்கம் சம்பந்தமான பல கருத்துக்கள் காணப்படுகின்றன. அத்துடன் இந்த பணச்சுருக்கம் ஏன் ஏற்பட்டது என்ற பல கேள்விகளும் இருக்கின்றது. அத்துடன் நான் முன்னர் கூறியது போல் இந்த பணச்சுருக்கம் தொடர்பிலான கருத்துக்கள், அதாவது பணச்சுருக்கம் கடந்த சில மாதங்களாக பணச்சுருக்கம் காணப்பட்ட போதிலும் நம்முடைய வாழ்க்கை செலவு ஏன் குறையவில்லை, அது பிரதிபலிக்கப்ப அந்த பணச்சுருக்கம் வந்து வாழ்க்கை செலவில் பிரதிபலிக்கப்படவில்லை என்பது சில பிரிவினரின் கருத்தாக காணப்படுகின்றது. ஆகவே இதற்கு பின்னணியில் உள்ள காரணங்களாக ஏற்கனவே உயர்வாகவே காணப்பட்ட சில விலை மட்டங்கள் மற்றும் நாம் முன்னர் கண்டிருந்த அந்த மிக உயர்வான பணவீக்கத்திற்கு ஏற்றவாறான கூலி திருத்தங்கள் இல்லாமை, சம்பளங்கள் மற்றும் கூலிகள் சம்பந்தமான திருத்தங்கள் காணப்படாமை, அத்துடன் சில நடத்தை சார் அம்சங்கள் பிஹேவியரல் அஸ்பெக்ட்ஸ் என்பதுடன் பணவீக்கம் தொடர்ச்சி தொடர்பிலான ஒரு விழிப்புணர்வு, பணவீக்கம் என்பது என்ன, பணச்சுருக்கம் என்பது என்ன, விலை மட்டங்கள் என்பன என்ன என்பது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு குறைவாக காணப்படுகின்றது காணப்படுகின்றமை என்பவை இதற்கான சில காரணங்களாக நாம் இதனை விளக்கப்படுத்தியுள்ளோம் இந்த சிறப்பு குறிப்பில்.
இது சம்மந்த மற்றது நான் முன்னர் கூறியிருந்தது போல் இந்த பணச்சுருக்கத்திற்கான பணச்சுருக்கத்தின் பின்னணியில் இருந்த அந்த விலை போக்குகள் எவ்வாறு அமைந்திருக்கின் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பதனையும் இந்த சிறப்பு குறிப்பு விவரமாக விளக்குகின்றது. அத்துடன் எம்முடைய இந்த நாணய கொள்கை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரிக்கான நாணய கொள்கை அறிக்கையின் பற்றியான இந்த சுருக்கமான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த நாணய கொள்கை அறிக்கை என்பது இலங்கை மத்திய வங்கியின் இணையதளத்தில் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கண்டிப்பாக இதை வாசித்து நம்முடைய நாட்டில் உள்ள நம்முடைய நாட்டிற்கா நாட்டின் முக்கிய பேரண்ட பொருளாதார அபிவிருத்திகள், நாட்டின் பொருளாதாரத்தின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் பணவீக்கம் தொடர்பிலான தோற்றப்பாடு மற்றும் இதன் இட இதன் தொடர்பிலான இடர்நேர்வுகள் மற்றும் பல முக்கியமான தற்கால விடயங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.